திருவாசகம் 10 திருக்கோத்தும்பி. பூயேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா சேயேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானார் என் உள்ளம் ஆர் ஞானங்கள் ஆர் என்னை யாரறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி உனார் உடை தலையில் உன் பழி தீரம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தினத்தனை உள்ளதோர் உழவினில் தேன் உண்ணாதே நினைத்தோறும் காந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பி உள்நிறக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆண் கொண்டருளி வண்ண பணி தென்னை வா என்ற வான் கருணை கண்ணப்பன் நீட்டற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவ அவர் தேவ என்றிங்கன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாத என் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டி மக்கள் குளம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்தவிகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவக்கே சென்றுதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒரு அறியோம் சிட்டாய சிட்டற்கே சென்றோதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கபடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றின் சரணங்களே சென்று சார்தலுமே தானெனக்கு மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்து கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நோய்வுற்று மூத்து நான் நொந்து கன்றாயிங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்த என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
வல்லெஞ்ச கல்வன் மணவழியன் என்னாதே கல்நெஞ்சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னாம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையன்னை சீயேதும் இல்லாத என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லோரும் தாமறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகெனுக்கு அப்புறமாயப்புறத்தே மறுவார் மலர்கூழல் மாதி நடும் வந்தருளி அருவாய் மறை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாள் சடையோன் ஆண்டிலனே. வானும் திசைகளும் மாகடலும் மாய பிரான் தேன் வந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான் கருணை வெள்ளப்பிரான் எம்பீரான் என்னை வேறே ஆட்கொள் அப்பீரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோளும் துகிலும் குழையும் கருள் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பகல் பசும் சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கொலமே நோக்கி கொழுந்துதாய் கோத்தும்பி. கல்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்து ஒரு தூய ஒன்றழியா வண்ணமெல்லாம் தொல்லும் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேலையனோடு மாலும் புகழ் அரிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த திமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. திமேனியானுக்கே கோத்தும்பி. சிவா சிற்றம்.